மக்கள் நீதி போராடி தியாக இம்மானுவேல் சேகராரின் நினைவு தினத்தை முன்னிட்டு கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக அவரது திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடிய அரசியல் தலைவராகவும் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் வசிக்கும் மக்களின் ஒடுக்குமுறைக்கு எதிராக எழுச்சியுற்றமைக்காகவும் சமூக ரீதியான அடையாளத்தை நிறுவியதற்காகவும் ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக அணி திரள்வதற்கு முக்கிய காரணமாக திகழ்ந்தவர் தியாகி இம்மானுவேல் சேகரனார் மேலும் வெள்ளையனை வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவராக வாழ்ந்தவர் இவரது அறுபத்தி ஏழாவது நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது இதன் ஒரு பகுதியாக சமூக நீதி போராளி தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தை நினைவு கூறும் வகையில் இன்று கோவை தடாகம் சாலை சிவாஜி காலனி பகுதியில் உள்ள அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக அவரது திருவுருவ படத்திற்கு மலத்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்திரன் இதழ் ஆசிரியர் உலகநாதன் வழக்கறிஞர் குமார்த்தாக்கள் லக்ஷ்மி ஜபா பழனியப்பன் ஓய்வு பெற்ற சுகாதார மேற்பார்வையாளர் நாகராஜ் தனலக்ஷ்மி தடாகம் சதீஷ் ரத்தினம் அதிமுக செயலாளர் கோபால் சக்திவேல் குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் மேலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வழக்கறிஞர் புஷ்பானந்தம் கூறியதாவது தியாகி இம்மானுவேல் சேகரனாருக்கு கோவையில் சிலை அமைக்க வேண்டும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது